லங்கப்பள்ளிங்கிற கிராமத்துல ராமையான்னு ஒரு வசதியான விவசாயி இருந்தாரு. அவரு ரொம்ப நியாயஸ்தன். அவரோட மனைவி பேரு சீத்தம்மா, ரொம்ப அமைதியான இல்லத்தரசி. அவருக்கு முரளி அப்படின்னு ஒரு பையனும் இருக்கான். அவன் கிராம இளைஞர்கள் சபையோட தலைவன். அவனோட மனைவி பேரு லக்ஷ்மி, ரொம்ப ரொம்ப புத்திசாலி பொண்ணு. ராமையா அவரோட மனைவி சீத்தம்மா அப்புறம் மகன் மருமகளோட ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தாரு. ஒரு நாள் சாயங்கால நேரம் ராமையா தன்னோட வீட்டு வராண்டால சீத்தம்மா, முரளி, லக்ஷ்மி எல்லாரோடவும் சேர்ந்து உட்கார்ந்து கிராமத்துல நடக்கிற திருட்டு சம்பவங்கள் பத்தி பேசிட்டு இருந்தாங்க.
என்னடா முரளி, என்ன சங்கதி? எப்படி போயிட்டு இருக்கு உன்னோட வேலையெல்லாம்? ஆ, எல்லாம் நல்லா போகுதுப்பா. ஆனா நேரம் தான் எனக்கு பத்த மாட்டேங்குது. வாழ்க்கைன்னா அப்படிதான்ப்பா இருக்கும், ஓடிக்கிட்டே தான் இருக்கணும். பரவாயில்ல, இன்னைக்காவது உனக்கு வீட்ல இருக்கிறதுக்கு நேரம் இருந்துச்சே, அதுவே போதும். எவ்ளோ வேலை இருந்தாலும் குடும்பத்துக்குன்னு கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கணும். ஆ, கண்டிப்பாப்பா.
முரளி, ஏங்க இந்தாங்க டீ, பக்கோடா கூட கொண்டு வந்திருக்கேன், எடுத்துக்கோங்க.
அடடே, இன்னைக்கு என்ன புதுசா விசேஷமா?
நம்ம எல்லாரும் இப்படி வீட்ல இருக்கிறதே விசேஷம் தானே மாமா. ரொம்ப நாள் ஆயிடுச்சுல்ல நம்ம எல்லாரும் இப்படி ஒன்னா உட்கார்ந்து சாப்பிட்டு.
<laughs> ஆமாம்மா, இப்பெல்லாம் வேலை கொஞ்சம் அதிகமா தான் இருக்கு.
ஹப்பா, போதும் போதும், சாப்பிடுங்க முதல்ல.
உனக்கு தெரியுமா சீத்தம்மா, நம்ம கிராமத்துல நாளுக்கு நாள் திருட்டு சம்பவங்கள் அதிகமாயிட்டே போகுது. நேத்து ராத்திரி சங்கரையா வீட்ல திருட்டு போயிருக்கு. போன வாரம் சுப்பையா வீட்ல தங்கம் காணாம போச்சு. எத்தனை நாளைக்கு இப்படியே போகுமோ?
ஐயையோ, அப்படியா? வீட்ல தூங்குறதுக்கு கூட இப்ப ரொம்ப பயமாதான் இருக்கு. அது சரி, இந்த காவலாளியா இருக்காரே பங்காரு, அவர் என்னதான் பண்ணிட்டு இருக்காரு? கிராமம் மொத்தமும் அவரை நம்பித்தானே இருக்கு.
அம்மா, பங்காரு மாமாவுக்கு ரொம்ப வயசாயிடுச்சு. ராத்திரி முழுக்க கிராம வீதியில சுத்தி சுத்தி காவல் காக்குறது அவருக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அவருக்கு ஏதாவது உதவி கண்டிப்பா தேவைப்படும். கிராமத்துல இருக்கிற இளைஞர்கள் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு குழுவா அமைக்கணும்.
சரியாதான் சொன்னப்பா, அந்த வேலைய நீ செய்யி. எவ்ளோ நாளைக்கு தான் இப்படி பயந்துட்டே இருக்க முடியும் சொல்லு? இது சரிதாங்க, பங்காரு மாமாவுக்கு இது கண்டிப்பா உதவியா இருக்கும். நான் கூட கிராமத்து பெண்கள் எல்லாம் பார்த்து பேசி கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கன்னு சொல்றேன்.
லக்ஷ்மி சொன்ன ஆலோசனை ரொம்ப நல்லா இருக்கு. முரளி, நீ இந்த பொறுப்பை எடுத்துக்கோ. கிராமத்து பெரியவங்க கிட்ட பேசி இன்னைக்கு ராத்திரியில இருந்தே நீ காவல் ஆரம்பி. சீதம்மா, நீ கூட வீட்ல பத்திரமா இருக்கணும். ம், சொன்னது புரிஞ்சுதா?
ஆ ஆ நல்லா புரிஞ்சுது. லக்ஷ்மி, முரளி, நீங்க ரெண்டு பேரும் கூட ஜாக்கிரதையா போயிட்டு வாங்க. அந்த திருடங்க யாருன்னு கண்டுபிடிச்சு இந்த கிராமத்தை காப்பாத்துங்க. இப்படி இவங்க பேசிக்கிட்டதுக்கு அப்புறமா லக்ஷ்மியும் முரளியும் கிராம இளைஞர்களையும் பெண்களையும் திரட்டுறதுக்காக புறப்பட்டு போறாங்க. ராமையாவும் சீத்தம்மாவும் வீட்டுக்குள்ள போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் கிராமத்துக்கு வெளியில வீரையாவும் போலையாவும் உட்கார்ந்து அடுத்த திருட்டுக்கு திட்டம் போட்டுட்டு இருந்தாங்க.
போலையா, இன்னைக்கு ராத்திரி நம்ம ராமையாவோட வீட்ல போய் திருடலாம். அவர் வீட்ல நிறைய நகை பணம் இருக்கும். நம்ம ஒரே அடியில பெரிய பணக்காரன் ஆயிடலாம். வீரையா, ராமையா வீடு ரொம்ப ரொம்ப பெருசு. அவரோட பையன் முரளியும் கிராமத்துல சுறுசுறுப்பா சுத்திக்கிட்டு இருக்கான். ஒருவேளை நம்ம மாட்டிக்கிட்டா பங்காருவும் எப்படியும் காவல் காத்துக்கிட்டு இருப்பானே. <laughs> அந்த பங்காரு ஒரு கிழம். அவன் ராத்திரி முழுக்க மரத்தடி நிழல்ல தூங்குவான். அப்புறம் அந்த முரளிய பத்தி நீ கவலைப்படாத. நம்ம இருட்டுல மறைஞ்சிருந்து சரியா ராத்திரி பன்னெண்டு மணிக்கு ராமையா வீட்டு பின்பக்க சுவரை தாண்டி குதிப்போம். புரிஞ்சுதா? சரி, நீ சொல்றதுனால இதை செய்யறேன். ஆனா வீரையா, ஜாக்கிரதையா இருக்கணும். எனக்கு இந்த வேலை சுத்தமா பிடிக்கல. ஆனா நீ மிரட்டுறதுனாலதான் இதை செய்யறேன். பயப்படாதடா பயந்தாங்குள்ளி. என் பேச்ச மட்டும் நீ கேட்கலனா நீ இந்த கத்திக்கு இரையாக வேண்டியதுதான். இப்ப இருட்டுல மறைஞ்சிருந்து கிராமத்தை நோக்கி போவோம். கிளம்பு.
இப்படி சொல்லிட்டு வீரையாவும் போலையாவும் காட்டுப்பாதையில இருண்ட வழிகள் வழியா கிராமத்தை நோக்கி நடந்தாங்க. இன்னொரு பக்கம் பங்காரு அவரோட மனைவி சரோஜாவோட வீட்ல உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தாரு. ஏங்க, நீங்க இந்த வயசுலயும் ராத்திரி முழுக்க கிராமத்தை சுத்தி சுத்தி காவல் காத்துட்டு இருக்கீங்க. உங்க ஆரோக்கியத்தை பத்தியும் கொஞ்சம் யோசிங்க. இன்னைக்கு கொஞ்சம் நீங்க ஓய்வெடுக்கலாம்ல.
சரோஜா, இந்த கிராமம் என்ன நம்பி இருக்கு. எங்க தாத்தா காலத்துல இருந்தே நம்ம குடும்பம் இந்த பொறுப்பை செஞ்சுட்டு வருது. இப்ப திருட்டு சம்பவங்கள் ரொம்ப அதிகமா இருக்கு. நான் ஓய்வெடுத்தா கிராமத்து மக்கள் ரொம்ப பயப்படுவாங்கம்மா.
நீங்க சொல்றது கூட சரிதான். ஆனா நீங்க தனியா எவ்ளோ காலம் காவல் காப்பீங்க? நம்ம ராமையாவோட பையன் முரளி இளைஞர்களை திரட்டிட்டு இருக்கிறதா கேள்விப்பட்டனே, அவன் உங்களுக்கு உதவி செய்வானா?
<laughs> ஆமாம்மா, முரளி ரொம்ப ரொம்ப நல்ல பையன். அவன் எனக்கு உதவி செய்வான்னு நான் நம்புறேன். இன்னைக்கு ராத்திரி நான் கிராம சந்தையில அவனை சந்திச்சு இத பத்தி பேசுறேன். நீ வீட்ல பத்திரமா இருமா.
ஆ, நான் ஜாக்கிரதையா இருக்கிறது இருக்கட்டும். முதல்ல நீங்க ஜாக்கிரதையா போயிட்டு வாங்க. என்னவோ சொல்ற பேச்சு எதுவும் கேக்கறதில்ல.
சரிம்மா, நான் போயிட்டு வந்துடுறேன்.
அப்படி சொல்லிட்டு பங்காரு ஒரு லாந்தர் விளக்கையும் தடியையும் எடுத்துட்டு அங்கேருந்து கிராம வீதிகளுக்கு நடந்து போறாரு. கிராமத்தோட சந்திப்புல இருந்த சின்ன கோவில்ல முரளியும் அவனோட நண்பர்களும் காவல் காத்துட்டு இருந்தாங்க.
முரளி, நீ இந்த பொறுப்பை எடுத்துக்கிட்டது எனக்கு ரொம்ப பெரிய விஷயம்ப்பா. என்னோட சின்ன வயசுல நான் மட்டும் தனியா தான் இந்த கிராமத்தை சுத்தி சுத்தி காவல் காத்துட்டு இருந்தேன். இப்ப நீயும் உன்னோட நண்பர்களும் எனக்கு துணையா இருக்கீங்க. பங்காரு மாமா, நீங்க எத்தனையோ வருஷமா இந்த கிராமத்தை காப்பாத்திட்டு இருக்கீங்க. உங்க அனுபவம் எங்களுக்கு வழிகாட்டியா இருக்கட்டும். இன்னைக்கு ராத்திரி திருடங்க யாராவது கண்ணுல பட்டா கண்டிப்பா பிடிப்போம். என்ன சொல்றீங்க? அப்படியே செஞ்சிடலாம் முரளி. இன்னைக்கு ராத்திரி எப்படியாவது இந்த திருடங்களோட ரகசியம் வெளிவந்தே ஆகணும். சரிங்க மாமா.
அப்ப அங்க இருந்த ஒரு இளைஞன் முரளி கிட்ட இப்படி சொன்னான்.
முரளி அண்ணா, ஒரு தரம் அங்க பாருங்க. உங்க வீட்டு பின் பக்கத்துல யாரோ நடமாடுற மாதிரி இருந்துச்சு. இருட்டுல யாரோ சுவர் பக்கத்துல நிக்கிற மாதிரி தெரிஞ்சுது. என்னது, ராமையா வீட்டுல திருட போறாங்களா? ம்ஹும், என் கையினாலதான் அவனுங்க சாக போறானுங்க. மாமா, நாம இப்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். நாம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து போலாம். ஆ பங்காரு மாமா, நீங்க இந்த சந்தையிலேயே இருந்து தெருவோரத்தை பாத்துக்கிட்டே இருங்க. சந்தேகப்படுற மாதிரி ஏதாவது நடந்துச்சுன்னா இந்த விசில் அடிங்க.
அப்படி சொல்லிட்டு முரளியும் இளைஞர்களும் ராமையாவோட வீட்டை நோக்கி வேகமா போனாங்க. இங்க பங்காரு சந்தில நின்னுட்டு சுத்திலும் உஷாரா பாத்துட்டு இருந்தாரு. இன்னொரு பக்கம் வீரையாவும் போலையாவும் சுவரை தாண்ட தயாரா நின்னுட்டு இருந்தாங்க. முரளியும் இளைஞர்களும் மரத்து நிழல்ல மறைஞ்சிருந்து அவங்க அசைவுகளை கவனிச்சாங்க.
போலையா, சுவரை தாண்டி குதி, நான் பின்னாடியே வரேன். ஜாக்கிரதையா இரு, சத்தம் போடக்கூடாது. வீரையா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. ஒருவேளை யாராவது பாத்துட்டாங்கன்னா இந்த சுவரு ரொம்ப உயரமா இருக்கு. பயப்படாத மடையா, சுவர் ஏறி குதி, இல்லைன்னா உன் கழுத்தை அறுத்து போட்டுருவேன். ராமையா வீட்டுல இருக்கிற தங்கம் நமக்காக காத்துக்கிட்டு இருக்கு.
அப்படி சொல்லவும் போலையா சுவரேறி குதிக்க முயற்சி பண்ணுனான். அதே நேரத்துல முரளியும் இளைஞர்களும் நிழல்ல இருந்து வெளியில வந்து அவங்க ரெண்டு பேரையும் சுத்தி வளைச்சிட்டாங்க.
வீரையா, போலையா, ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என் வீட்லயே திருடலான்னு வந்தீங்களா? முரளி, என்ன விட்டுருப்பா. வீரையா தான் என்ன கட்டாயப்படுத்திங்க கூட்டிட்டு வந்தான். எனக்கு இந்த வேலை சுத்தமா பிடிக்கல. ஏ முரளி, நீ என்ன என்ன செய்ய முடியும்? இந்த கிராமத்துல நான் எத்தனையோ திருட்டு பண்ணிருக்கேன். நீயும் உன்னோட நண்பர்களும் என்ன தடுத்துற முடியுமா? வீரையா, உன் பருப்பு இனிமே இங்க வேகாது. நீ இந்த கிராமத்து மக்களை பயமுறுத்தி இருக்க. இனி நீயும் உன் கூட்டாளியும் மாமியார் வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான்.
அப்படி முரளி சொன்னதுதான் தாமதம். இளைஞர்கள் எல்லாரும் அவனோட கத்திய புடுங்கி அவங்க ரெண்டு பேரையும் கட்டி போட்டாங்க. முரளி பெருசா விசில் ஊதுனான். அந்த சத்தத்தை கேட்டு பங்காரு வேக வேகமா ராமையாவோட வீட்டை நோக்கி ஓடி வந்தாரு. மறுநாள் கிராமம் மொத்தமும் அங்க கூடியிருந்தாங்க.
வீரையா, இந்த கிராமத்துல நீ எத்தனையோ திருட்டு வேலை செஞ்சிருக்க. நீயும் உன் கூட்டாளியும் இப்ப போலீஸ்ல ஒப்படைக்கப்படுவீங்க. இனிமே இந்த கிராமம் எதுக்கும் பயப்பட தேவை இருக்காது. ராமையா ஐயா, என்ன மன்னிச்சிடுங்க. பேராசையாலதான் அந்த பாவத்தை நான் செஞ்சேன். என் குடும்பத்துக்காக பணம் சம்பாதிக்கணும்னு இந்த தப்பான பாதைக்கு போயிட்டேன். இனிமே நான் நல்லவனா இருப்பேன்.
நான் வீரையா கட்டாயப்படுத்தினதுனால தான் இந்த வேலையை செஞ்சேன். இல்லைன்னா இந்த வேலையை நான் கண்டிப்பா செஞ்சிருக்க மாட்டேன். என்னையும் மன்னிச்சிடுங்க.
வீரையா, போலையா, நீங்க பண்ணுன தப்புக்கு நீங்க தண்டனை அனுபவிச்சே ஆகணும். ஆனா ஜெயில்ல இருந்து வெளியில வந்ததுக்கு அப்புறமா ஒரு நல்ல வாழ்க்கையை வாழணும்னு நாங்க விரும்புறோம். கிராமம் உங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு கண்டிப்பா கொடுக்கும். என்னங்க, நீங்க எத்தனையோ வருஷமா இந்த கிராமத்தை காப்பாத்திருக்கீங்க. முரளியும் இளைஞர்களும் இன்னைக்கு உதவி பண்ணதுனால இன்னைக்கு கிராமம் பாதுகாப்பாயிடுச்சு. உங்களுக்கும் இந்த இளைஞர்களுக்கும் இந்த கிராமம் மொத்தமும் கடமைப்பட்டிருக்கு.
முரளி, நீயும் உன்னோட நண்பர்களும் செஞ்ச இந்த உதவிய என்னைக்குமே மறக்க முடியாது. நான் இப்ப நிம்மதியா கிராமத்தை காவல் காக்க முடியும். இந்த கிராமம் மட்டும் ஒற்றுமையா இருந்தா எந்த பிரச்சனை வந்தாலும் நம்மளால சமாளிக்க முடியும். பங்காரு மாமா, இது நம்ம எல்லாரோட வெற்றி. கிராம மக்கள், இளைஞர்கள், பெண்கள்னு எல்லாரும் ஒன்னா சேர்ந்துதான் இந்த திருடர்களை பிடிச்சோம். இனிமே கிராமம் பாதுகாப்பா இருக்கும். லங்கப்பள்ளி கிராமத்து மக்களே, இன்னைக்கு நம்ம ஒற்றுமையா நின்னு இந்த திருடர்களை பிடிச்சிருக்கோம். முரளி, பங்காரு, இளைஞர்கள் காட்டின இந்த தைரியம் நம்ம கிராமத்துக்கே ஒரு பெருமை. ஆனா இனிமே இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்காம நம்ம பாத்துக்கணும். அதுக்காக நம்ம கிராமத்துல நிரந்தரமா ஒரு காவலாளி அமைப்பை உருவாக்கணும்னு நினைக்கிறேன்.
என்னங்க, நம்ம லக்ஷ்மி சொன்ன மாதிரி பெண்களை கூட இந்த குழுவுல சேர்த்துக்கிட்டா என்ன? பெண்களும் உஷாரா இருந்தாங்க அப்படின்னா திருடங்க தைரியமா வரமாட்டாங்க. அத்த, நீங்க சொன்னது சரியான யோசனை. நான் கிராமத்து பெண்கள் கிட்ட பேசி ராத்திரி நேரத்துல சந்தேகமான அசைவுகளை கவனிக்கிற மாதிரி ஒரு குழு அமைக்கிறேன். சரோஜாத்த, நீங்க அதுக்கு தலைமையா இருப்பீங்களா? லக்ஷ்மி, நான் தயார்தான். என் புருஷன் எத்தனையோ வருஷமா இந்த கிராமத்தை காப்பாத்திருக்காரு. இப்ப நானும் கிராமத்து பெண்களோட சேர்ந்து இந்த கடமையை ஏத்துக்கிறேன். நம்ம ராத்திரி நேரங்கள்ல வீதியில லாந்தரோட சுத்தி சுத்தி கிராமத்தை பாதுகாப்பா வச்சுக்கலாம்.
சரோஜா, நீ இந்த கடமையை ஏத்துக்கிட்டது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். முரளி, லக்ஷ்மி, உங்கள மாதிரி இளைஞர்கள் இந்த கிராமத்துக்கு ஒரு புது சக்தியை கொண்டு வந்திருக்கீங்க. நான் இன்னமும் காவல் காப்பேன். ஆனா உங்க எல்லாரோட ஒத்துழைப்பால என்னோட சுமை ரொம்ப குறைஞ்சிருச்சு. பங்காரு மாமா, இது நம்ம கிராமத்து ஒற்றுமையோட வெற்றி. இனிமே நம்ம ராத்திரி நேர காவல ஒவ்வொரு குழுவா பிரிச்சு நம்ம செய்யலாம். இளைஞர்கள், பெண்கள், பெரியவர்கள்னு எல்லாம் ஒன்னா சேர்ந்து இந்த கிராமத்தை திருடர்கள் பயமில்லாத இடமா மாத்தலாம்.
கிராம மக்கள் எல்லாரும் முரளி சொன்னதை கேட்டு சந்தோஷமா ஒத்துக்கறாங்க. ராமையா கிராம பெரியவர்களோட சேர்ந்து இந்த காவல் குழு அமைக்கிறதுக்காக நிதி திரட்டினாரு. அப்படியே நாட்கள் கடந்து போச்சு. ஒரு நாள் ராமையாவோட வீட்ல,
முரளி, லக்ஷ்மி, நீங்க ரெண்டு பேரும் செஞ்ச வேலையால கிராமம் இப்போ பாதுகாப்பா இருக்கு. இந்த ஒரு வாரத்துல ஒரு திருட்டு கூட நடக்கல.
ஆமாங்க, சரோஜா லக்ஷ்மி தலைமையிலான பெண்கள் குழு கூட ரொம்ப சுறுசுறுப்பா வேலை செஞ்சிட்டு இருக்கு. இப்ப ராத்திரியில தூங்குறதுக்கு பயமே இல்ல.
மாமா, அத்தை, இது நம்ம எல்லாரோட முயற்சிக்கும் கிடைச்ச பலன். பங்காரு மாமா இன்னமும் ராத்திரியில வீதிகள்ல சுத்திக்கிட்டு எங்களுக்கு ஊக்கமளிச்சிட்டு தான் இருக்காரு.
அப்பா, நம்ம கிராமம் இப்போ ஒரு பலமான குடும்பம் மாதிரி ஆயிடுச்சு. இனிமே லங்கப்பள்ளிய யாராலையும் பயமுறுத்த முடியாது. உண்மைதான்டா. இப்படி ஒவ்வொரு கிராமமும் ஒரு குடும்பமா மாறிட்டா பங்காரு மாதிரி இருக்கிறவங்களுக்கு குறைஞ்சபட்சம் ஓய்வாவது கிடைக்கும். அதெல்லாம் எதுவும் பிரச்சனை இல்லப்பா. இனிமே எல்லாமே சரியாதான் நடக்கும். <laughs>
இப்படி எல்லாரும் சந்தோஷமா பேசி சிரிச்சிட்டு இருந்தாங்க. இந்த லங்கப்பள்ளி கிராமம் ஒற்றுமை, ஒத்துழைப்பு, தைரியம் இதால திருடர்கள் பயம் இல்லாம வாழ்ந்துச்சு. ஸ்ரீவாணிபாளையம்னு ஒரு அழகான கிராமம் இருந்துச்சு. அந்த ஊர்ல சங்கரையான்னு ஒரு விவசாயி தன்னோட மனைவி வெங்கடலட்சுமி, மகள் ரமணி கூட வாழ்ந்துட்டு இருந்தாரு. சங்கரையா பொறுமைக்கும் சகிப்புத்தன்மைக்கும் பெயர் போனவர். இப்படி அவர் அமைதியா வாழ்க்கையை நடத்திட்டு இருந்தாரு. அப்போ சங்கரையாவுக்கு அவரோட மைத்துனர் ரங்கையா கிட்ட இருந்து ஒரு கடுதாசி வந்துச்சு.
ஏமோ லக்ஷ்மி, என்ன பண்ணிட்டு இருக்க?
காய்கறி நறுக்கிட்டு இருந்தேங்க. என்ன விஷயம் சொல்லுங்க.
ஒண்ணு இல்லம்மா, இன்னும் ரெண்டு நாள்ல எங்க அக்காவும் மாமாவும் குடும்பத்தோட இங்க வரப்போறாங்களாம்.
அக்காவும் மாமாவுமா? அப்படின்னா நீங்க அந்த முரனூர் ரங்கையா அண்ணன் அப்புறம் லீலாவதி அண்ணி பத்தி தானே இப்ப சொல்லிட்டு இருக்கீங்க?
ஆமாமா, அவங்கதான். அது சரி, எப்படி இவ்ளோ சரியா சொல்ற?
ஐயோ, போன தடவை அவங்க வந்தப்போ பண்ண கலாட்டா இருக்கே, ஐயோ கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அது எப்படி அவ்வளோ சீக்கிரம் மறக்க முடியும்?
என்ன லக்ஷ்மி, பழச விடு. அதெல்லாம் அப்பப்போ மறந்து போறதுதாமா எல்லாருக்கும் நல்லது.
உங்களுக்கு என்ன சொல்லிட்டு போயிடுவீங்க. அவங்க பேசுற பேச்சையும் அந்த பையன் பண்ற சேட்டையையும் எல்லாத்தையும் தாங்க வேண்டியது நான் தானே. ஐயோ என்னம்மா காலங்காத்தால சண்டை போட்டுட்டு இருக்க? ஆ, இன்னும் ரெண்டு நாள்ல ஊர்ல இருந்து உங்க லீலாவதி அத்தையும் மாமாவும் வராங்களாம். ஐயோ அவங்களா? அவங்க வந்தாங்கன்னா பிரச்சனை இல்ல. பாத்தீங்களா உங்க பொண்ணும் என்ன சொல்றான்னு பாருங்க. அப்படிதான் இருக்கும் அவங்களோட நடத்தை.
ஐயோ, அத விட லக்ஷ்மி, சொந்தக்காரங்கன்னா எப்பவோ ஒரு தடவை வருஷத்துக்கு வரதான் செய்வாங்க. வரும்போது அவங்கள அன்போட உபசரிச்சு அனுப்பணும் தானே, அதுதானே நம்மளோட தர்மம்.
செய்யறேன், கண்டிப்பா செய்யறேன். செய்யாம என்ன செத்தா போறேன்? அப்படி லக்ஷ்மி சலிப்போட சமையல் செய்ய போயிட்டா. அப்படியே அவங்க வர்றதுக்கு ரெண்டு நாள் முன்னாடியே தாயும் மகளும் சேர்ந்து வீட்டை முழுக்க சுத்தம் செய்றாங்க. அப்புறம் அவங்க வர்ற நாளும் வருது. ரங்கையா தன்னோட மனைவி லீலாவதி, மகன் மோகனோட அந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சாங்க.
வாங்க மாமா, எப்படி இருக்கீங்க எல்லாரும்? பிரயாணம் எல்லாம் எப்படி இருந்துச்சு? எந்த பிரச்சனையும் இல்ல தானே? ஆ, எந்த பிரச்சனையும் இல்ல சங்கரையா. அக்கா, நீ எப்படி இருக்க? டேய் மோகன், பரீட்சை எல்லாம் எப்படி எழுதியிருக்க? நல்லா எழுதியிருக்கியா?
நாங்க நல்லா இருக்கோம் தம்பி.
ஆ, நல்லா எழுதியிருக்கேன் மாமா. லக்ஷ்மி, ரமணி, அத்தையும் மாமாவும் வந்துட்டாங்க பாருங்க. வாங்க, அவங்க பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்து உள்ள வைங்க.
இப்படி சொல்லவும் உள்ள இருந்து லக்ஷ்மியும் ரமணியும் வெளியில வந்தாங்க. வாங்க மதினி, வாங்க. இப்பதான் வந்தீங்களா? அண்ணா நல்லா இருக்கீங்களா? டேய் மோகன், ரொம்ப பெரியவனா வளர்ந்துட்டடா நீ.
ஆ, நல்லா இருக்கும் தங்கச்சிமா.
ஏம்மா இப்பதான் வெளியில வந்து பாக்குறதா? நாங்க வந்து எவ்ளோ நேரம் ஆச்சு? ஆ, அது மதினி, உள்ள அடுக்கலையில உங்களுக்காக தான் சமையல் பண்ணிட்டு இருந்தேன். அந்த வேலையிலேயே அப்படியே இருந்துட்டேனா, அதனால கவனிக்கல. போதும் போதும் கதை சொன்னதெல்லாம். வீட்டுக்கு யாரெல்லாம் வராங்கன்னு கொஞ்சமாவது கவனிக்கணும் இல்லையா? ஆ சரி மதினி. ஏய் ரமணி, அந்த பெட்டியெல்லாம் எடுத்து உள்ள வைன்னு சொன்னல.
பிள்ளைகிட்ட எதுக்கு கத்துற? அதெல்லாம் எடுத்து கொண்டு வைப்பா. டேய் மோகன், உனக்கு ஞாபகம் இருக்காடா மாமா பொண்ணு ரமணிய? ஓ ரமணி, எப்படி இருக்க?
ரமணி எதுவுமே பேசாம அப்படியே அமைதியா நின்னா.
பதில் சொல்லுமா. அத்தான் தானே, இப்படி எதுவுமே பேசாம நின்னா எப்படி?
ஆ, நல்லா இருக்கேன் அத்தான். ஏம்மா லக்ஷ்மி, வீட்டுக்கு வந்தவங்கள வாங்கன்னு கூப்பிடணும், வணக்கம் சொல்லணுங்கிறதெல்லாம் பொண்ணுக்கு கத்து கொடுக்கலையா? அது மதினி, அது அது வந்து அப்படின்னு லக்ஷ்மி சங்கரையாவை பார்த்து கோபமா திரும்பினான்.
ஆம், சரி சரி, சாப்பாடு சாப்பிடுற நேரம் ஆயிடுச்சுல்ல, வாங்க சாப்பிட்டுக்கிட்டே பேசலாம். ஆ, வாங்க மாமா போலாம். ஆ சரி சங்கரையா, வா போலாம்.
அப்படி எல்லாரும் வீட்ல உட்கார்ந்து சந்தோஷமா சாப்பிட்டாங்க. லீலாவதி மட்டும் அந்த வீட்லயே ரொம்ப பெரியவ மாதிரி திமிரு காட்டிக்கிட்டு காய்கறிகள்லயும் சாப்பாட்டுலயும் அது குறை இது குறைன்னு சொல்லிக்கிட்டே இருந்தா. சாப்பாட்டுக்கு அப்புறம் எல்லாரும் ஓய்வெடுக்க போறாங்க. அப்போ லக்ஷ்மி அங்க வந்து, பாத்தீங்களா பாத்தீங்களா உங்க அக்கா எவ்ளோ வார்த்தை பேசுறாங்கன்னு.
வெளியில அப்படி பேசினாலும் அக்காவோட மனசு தங்கம்மா. அவளுக்கு உன்னையையும் ரமணியையும் எவ்ளோ பிடிக்கும்னு தெரியுமா?
அதானே, என்ன இருந்தாலும் ஒட்டன் பிறப்பில்ல, என்ன அவங்க ஏதாவது சொன்னாலும் உங்களுக்கு என்ன கவலை?
ஐயோ, அப்படிலாம் எதுவும் இல்லம்மா. ஏதோ ஒரு நாலு நாள் தங்கிட்டு போலான்னு வந்திருக்காங்க. திரும்ப ஊருக்கு போயிடுவாங்க. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருமா.
சரி, இப்ப என்ன, அந்த அம்மா என்ன பேசினாலும் வாய மூடிக்கிட்டு இருக்கணும் அதானே? இது ஒண்ணும் எனக்கு புதுசு இல்லையே அப்படின்னு கோவப்பட்டுட்டு அங்கிருந்து போயிடுறா லக்ஷ்மி. அப்படியே அந்த நாள் முடிஞ்சு போச்சு. அடுத்த நாள் காலையில எல்லாரும் எழுந்த உடனே, எந்திரிச்சிட்டீங்களா மதினி? ராத்திரி நல்லா தூங்குனீங்களா? என்னத்த தூங்குறதோ என்னவோ, வீடு முழுக்க ஒரே கொசு. எங்க வீட்ல எல்லாம் எல்லா ஜன்னல்லையும் நாங்க கொசு வலை அடிச்சிருக்கோம், ஒரு கொசு உள்ள வராது. ஓ அப்படியா மதினி? என்ன செய்யறது, தம்பி வீடுன்னு சகிச்சுக்கிட்டு இருக்கேன். சரி மதினி, நீங்க போய் குளிச்சிட்டு வாங்க, நான் சாப்பிடுறதுக்கு பலகாரங்கள்லாம் தயார் பண்றேன். அப்படி சொன்னதும் அவ அங்கிருந்து குளிக்கிறதுக்காக போயிட்டா. இங்க வெளியில சங்கரையாவும் ரங்கையாவும் பேசிட்டு இருந்தாங்க.
என்ன சங்கரையா, உன்னோட வயல் வேலை எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
ஆ, அது நல்லாதான் போகுது மாமா. இப்போ வெயில் காலங்கிறதுனால தண்ணிக்கு மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, அவ்ளோதான். சொந்தமா வயலுக்கு ஒரு மோட்டார் வையின்னு சொன்னா நீ தான் கேட்க மாட்டேங்கிற. அது வைக்கணும் மாமா.
இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது வீட்டுக்குள்ள இருந்து மோகன் ரொம்ப கோபமா வெளிய வந்தான்.
அப்பா, அப்பா, என்னடா மோகன், எதுக்கு இப்ப இவ்ளோ கோவமா இருக்க? அப்பா, இந்த வீட்ல ரொம்ப ரொம்ப வெக்கையா இருக்கு, என்னால இருக்க முடியல, நான் கிளம்புறேன். என்னடா மோகன், இப்படி சொன்னா எப்படிடா? பட்டணத்துல இருக்கிறத விட எனக்கு என்னவோ இங்க நல்லா இருக்கிற மாதிரி இருக்கு. இப்ப கொஞ்சம் வெயில் காலம் இல்லையா, அதனால உனக்கு அந்த மாதிரி தோணி இருக்கலாம், வேற ஒன்னும் இல்ல. அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா, நான் இப்பவே கிளம்புறேன். என்னடா, நாலு நாள் இருந்துட்டு போலான்னு வந்திருக்கிறோம், இப்பவே கிளம்புறேன்னு சொன்னா எப்படி? ஆமாப்பா, நீங்களே எப்பவோ ஒரு நாள் தான் மாமா வீட்டுக்கு வர்றீங்க, இப்போ உடனே கிளம்புனா எப்படிப்பா? நாலு நாள் இருந்துட்டு போங்கப்பா. அதெல்லாம் முடியாது மாமா, நான் கிளம்புறேன். சரி, நம்ம வீட்டுக்கு பின்பக்கத்துல தென்னந்தோப்பு இருக்கு, அங்க நல்ல குளிர்ச்சியா இருக்கும், ஒரு தடவை அங்க போய் பாரு. ரமணி, அம்மா ரமணி, இங்க கொஞ்சம் வாமா.
அப்படின்னு மகள கூப்பிட்டாரு. என்னப்பா, எதுக்காக கூப்பிட்டீங்க?
நம்ம அத்தானுக்கு வீட்ல ரொம்ப சூடா இருக்காமா, நம்ம தென்னந்தோப்புக்கு ஒரு தடவை கூட்டிட்டு போயிட்டு வாயேன்.
நானாப்பா? நான் எப்படி?
பரவாயில்லம்மா, கொஞ்சம் கூட்டிட்டு போயிட்டு வாயேன்.
சரிங்க மாமா, வாங்கத்தான், போயிட்டு வரலாம். ரமணி மோகனை கூட்டிக்கிட்டு தென்னந்தோப்புக்கு போனா. அந்த தோட்டத்துல ரொம்ப பச்சை பசேல்னு மரங்கள்லேந்து வர காத்துல ஒரு குளிர்ச்சி இருக்கும். மோகன் ஆச்சரியமா அந்த தோட்டத்தை பார்த்து,
எவ்ளோ அழகா இருக்கு ரமணி, இங்க ரொம்ப ரொம்ப குளிர்ச்சியா இருக்கு. கிராமம்னா எவ்ளோ நல்லா இருக்கும்னு இப்பதான் எனக்கு புரியுது.
ஆஹா அத்தா, உனக்கு இப்பதான் இந்த கிராமத்து மேல பாசம் வருது போல. நாங்க தினமும் இங்கதான் நேரம் கழிப்போம். காலையிலேயே பறவைங்களோட குரல் கேட்டு விழிக்கிறது, ஆட்டு மந்த, செம்மறியாடோட கூச்சல், சாதம் வடிக்கிற வாசனை எல்லாமே இங்க விசேஷம்தான்.
<laughs> உண்மைதான் ரமணி, கிராமம்னா நானும் என்னவோ நினைச்சேன். ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறமா என்னோட அபிப்பிராயம் எல்லாம் மொத்தமா மாறிடுச்சு.
இந்த நேரம் லீலாவதி வீட்டை விட்டு வெளியில வந்து சுத்தி பார்த்தா. அப்புறம் லக்ஷ்மிய கூப்பிட்டா. லக்ஷ்மி, லக்ஷ்மி, எங்கம்மா இருக்க லக்ஷ்மி? என்ன விஷயம் மதினி? ஒன்னும் இல்லம்மா, இன்னைக்கு காலையில நீ பண்ண மிளகா பஜ்ஜிய இன்னொரு தடவை செஞ்சு தரியா? ஐயோ, இதுல என்ன இருக்கு மதினி, நீங்க கேட்டா நான் செஞ்சு தராம இருப்பேனா? அது ஒண்ணும் இல்லம்மா, அந்த பஜ்ஜிய சாப்பிட்டப்போ சின்ன வயசுல எங்க அம்மா எனக்கு செஞ்சு கொடுத்த மாதிரியே இருந்தது. உன் கையில அதே ருசி இருக்கு. என்ன சொல்றீங்க மதினி? நீங்க என்னோட சமையல பாராட்டி பேசுறது இதுதான் முதல் தடவை தெரியுமா? <laughs> அது மனசு உருகுனா வார்த்தையிலயும் இனிமை வந்துடும். நேத்து கொஞ்சம் ஏதோ கோவமா பேசிட்டேன்.
நேத்து நான் பேசுனது எதையும் மனசுல வச்சுக்காத. <laughs> அதெல்லாம் பரவாயில்ல மதினி. என்ன இருந்தாலும் நீங்க அவருக்கு அக்கா இல்லையா? அவரு சொன்ன மாதிரி நம்மளும் வருஷத்துக்கு ஒரு தடவை தான் பாத்துக்கிறோம். அந்த நேரத்துல வார்த்தையெல்லாம் எதுக்கு ஞாபகம் வச்சுக்கிட்டு, நல்ல நினைவுகளை மட்டும் ஞாபகத்துல வச்சுக்குவோம், சரிதானே? சரியா சொன்னடி பொண்ணே. அப்படி மதினியாரும் நாத்தனாரும் பேசிக்கிட்டே இருந்தாங்க. அந்த இடத்துக்கு சங்கரையாவும் ரங்கையாவும் வந்தாங்க.
என்ன இது, மதினியாரும் நாத்தனாரும் ஏதோ பேசிட்டு இருக்க மாதிரி தெரியுது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, சும்மா சாதாரணமாதான்.
சரி சரி, நாங்க ரெண்டு பேரும் அப்படியே ஊரை சுத்தி பார்த்துட்டு வரோம். ஆமாப்பா சங்கரையா, ஊருக்குள்ள போய் ரொம்ப நாள் ஆச்சு, வா போயிட்டு வரலாம்.
அப்படி ஊருக்குள்ள அவங்க போகும்போது அந்த ஊரோட தலைவர் வெங்கட்ராவு ரங்கையாவை வரவேற்கிறாரு.
ரங்கையா, எப்படிப்பா இருக்க? ரொம்ப நாள் ஆச்சு போல அந்த பக்கம் நீ வந்து. ஐயா, உங்களுக்கு என்ன இன்னும் ஞாபகம் இருக்கா? அது என்னப்பா அப்படி சொல்லிட்ட? எங்க ஊரு பொண்ண நீ கல்யாணம் பண்ணிருக்க, எங்க ஊரு மாப்பிள்ளை நீ, அது எப்படி அவ்வளவு சீக்கிரம் மறந்து போவோம்? ரொம்ப சந்தோஷங்க ஐயா. நீங்க எப்படி இருக்கீங்க? உங்க உடல் நலம் எல்லாம் நல்லா இருக்கா? வெங்கட்ராம் ஐயாவுக்கு என்ன குறைச்சல், அவர் அப்படியே இரும்பு மனுஷராக்கும். பஞ்சாயத்துல அவர் சொல்றதுதான் இப்பவும் வேதம். அப்படியா? ரொம்ப சந்தோஷங்க ஐயா. நீங்க எப்பவும் இப்படியே இருக்கணும். அதெல்லாம் அப்படியே இருப்பேன். நீ உன் சங்கதிய சொல்லு. பட்டணத்துல உன் வேலையெல்லாம் எப்படி போகுது? அது எதுக்குங்க ஐயா இப்போ பட்டணத்துல என்னதான் உழைச்சாலும் இந்த கிராமத்துல கிடைக்கிற நிம்மதி அங்க இருக்குமா சொல்லுங்க? அதனாலதான் இங்க ஓடி ஓடி வரோம். அப்புறம் என்ன யோசிச்சுக்கிட்டு பேசாம இங்கே வந்துட வேண்டியது தானே? எனக்கு கூட அதுதான் ஆசைங்க ஐயா. ஆனா பையனோட எதிர்காலத்துக்காக தான் யோசிக்க வேண்டியது இருக்கு. அவனோட பொறுப்பு முடிஞ்சதும் நாங்க இங்கேயே வந்து இருந்துடுவோம். ஆ, இந்த வார்த்தை சொன்னதே ரொம்ப சந்தோஷம்ப்பா. எங்க மாமா பட்டணத்திலேயே இருந்தாலும் அவரோட மனசு மொத்தமும் இங்கதான் இருக்குதுங்க ஐயா. ஆமாமா, எனக்கு தெரியாதா ரங்கையாவை பத்தி? சரி, நான் வயல் வரைக்கும் போயிட்டு வரேன், சரியா? ஜாகிரதையா இருங்க ரங்கையா, சாயங்காலமா சந்திக்கலாம்.
அப்படி வெங்கட்ராவு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. இப்படியே நல்ல சந்தோஷமா ரெண்டு நாட்கள் போகுது. அவங்க ஊருக்கு திரும்பி போற அந்த நாளும் வந்துச்சு.
சரி சங்கரையா, நாங்க அப்படியே கிளம்புறோம்.
என்ன அண்ணா நீங்க இப்பதான் வந்த மாதிரி இருந்துச்சு. நாலு நாள் எப்படி பறந்து போச்சுன்னே தெரியல. இன்னும் ரெண்டு நாள் இருக்கலாம்
தவிர்க்க முடியாதது தானேம்மா, போய் தானே ஆகணும். அதுதான் மாமா, சொந்தக்காரங்க இப்படி வந்து போய் இருந்தாதானே நமக்குள்ள நேசமும் பாசமும் எப்பவும் இன்னும் அதிகமாகும். சரி சங்கரையா, நாங்க இப்போ கிளம்புறோம்
அப்படின்னு சொல்லி கிளம்பி போனாங்க. என்னமோ போங்க, அவங்க கிளம்பி போனதும் வீடே வெறிச்சுன்னு போச்சு.
அது என்ன கதை, அவங்க வர்றதுக்கு முன்னாடி சிடுசிடுன்னு நின்ன, இப்ப நீயே இப்படி சொல்ற?
என்னமோங்க, என்ன இருந்தாலும் நம்ம மனுஷங்க இல்லையா?
அதுதான் லக்ஷ்மி, சொந்தக்காரங்க எப்பவோ ஒரு தடவை தான் வர்றாங்க. அவங்க வரும்போது வீடு முழுக்க சந்தோஷத்தாலையும் நேசத்தாலையும் நிரம்பிருது இல்லையா?
ஆமாங்க, உண்மைதான். அப்படி அன்னைக்கு ராத்திரி இந்த நாலு நாட்கள் நடந்த நினைவுகளை நினைச்சுக்கிட்டே தூங்குறாங்க. உறவுகள் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாலும் நம்ம மேல அவங்க நேசம் காட்டுனாங்கன்னா எப்பவுமே அவங்க நம்மவர்களாவே இருப்பாங்க.